கேர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கிராமலயா தலைமை நிறுவனர் மற்றும் நிர்வாக அதிகாரி பத்மஸ்ரீ தாமோதரன் சிறப்பு விருந்தினராக தலைமை தாங்கினார். முன்னதாக சிறப்பு விருந்தினர் பேசுகையில், மாணவர்களுக்கு ஒற்றுமை மற்றும் அவர்களுக்கான இலக்கை அடைய முயற்சிக்க வேண்டும், விடாமுயற்சி வெற்றியை தரும் என்று சிறுகதை மூலம் எடுத்து கூறினார். கேர் கல்வி குழுமத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பிரதீப் சந்த் விழாவை துவக்கி வைத்தார். கேர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சுகுமார் மாணவர்களுக்கான உறுதிமொழி மற்றும் பட்டமளிப்பு விழாவிற்கான அறிக்கையை வாசித்தார். மேலும் சிறப்பு விருந்தினர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். குறிப்பாக பிஎஸ்சி இன்டீரியர் டிசைன் பாடப்பிரிவில் 1 முதல் 5 இடங்களையும், மேலும் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் பாடப்பிரிவில் 5 மற்றும் 6வது இடங்களை பாரதிதாசன் பல்கலைக்கழக அளவில் பெற்ற மாணவர்களுக்கு தர சான்றுகளை வழங்கினார். இந்நிகழ்வில் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படின்னு சொல்லிக்கணும். பத்மஸ்ரீ அவார்டு is being given to அப்படின்னு பொழுது உண்மையிலே அது நான் ஒரு என்னை வந்து இந்த அரசும் மக்கள் சொல்றதான் அந்த தொலைநோக்கு பார்வை. ஸோ தொலைநோக்கு பார்வையில் இது வந்து மருத்துவ வசதி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் நோய் வாய்னால்.